Jupiter Bhakti YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன். மேஷம். மேசராசி அன்பர்களே, இந்த வாரம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளால் சேமிக்க முடியாத நிலை ஏற்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அனுசரித்து செல்வது நல்லது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். வழக்குகளில் இதுவரை இருந்து வந்த இழுபறியான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். உற்சாகமான வேலைகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். வேலை பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். புதிய திட்டங்களுக்கு சிறப்பான முறையில் செயல் வடிவம் கொடுப்பீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் வேலையில் கவனமாக இருக்கவும். உங்களின் அதிர்ஷ்ட நாட்கள் 20, 28. அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. சந்திராஷ்டமம் 24 தேதி விடியற்காலை முதல் 26 மதியம் வரை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்த வாரம் இனிய வாரமாக இருக்க வாழ்த்துக்கள்.